அது பானு. அவளை பார்த்ததும் அவன் சற்று ஆச்சரியப்பட்டான். இங்கே ஏன் வந்த என்று அவன் சோர்ந்த குரலில். பின்பு மெதுவாக, உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விடணுமா என்று கேட்டான். பானுவின் முகத்தில் ஒரு அமைதியும் குரலில் ஒரு உறுதியும் கலந்திருந்தது. அருண் சார், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவனது கண்கள் பெரியதாகின. என்ன ஒளர்ற என்றான். பானு மெதுவாக, நான் ஒளரல சார். என் அப்பா ஆக்சிடென்ட்ல இருந்தப்ப நீங்க தான் பணம் கொடுத்து உதவுனீங்க. இன்று உங்க அம்மா ஆபத்துல இருக்காங்க. அவங்கள காப்பாற்ற ஒரு வழி தான் இருக்கு. நான் உங்க வாழ்க்கையில வரணும். அருண் கோபமடைந்தான். அவனது குரல் திடீரென கூர்மையாயிற்று. பணத்துக்காக நான் எதுவும் நினைச்சதில்லை. கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் வாழ்க்கை வீணாகிடும். நான் இன்னொருத்திய, என் ஸ்ரீமதி என் மனசுல இருக்கா. உங்க மேல எனக்கு காதல் இல்லை சார். ஆனால் அபிக்கு ஒரு நல்ல அம்மாவா இருப்பேன். இதுதான் என் முடிவு. சில நொடிகள் அவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். தாயின் முகம் நினைவுக்கு வந்தது. அவள் சொன்னது போல நீ கல்யாணம் பண்ணிக்கோ என்ற வார்த்தை மீண்டும் அவன் காதில் ஒலித்தது. அவன் கண்களை மூடி ஆழமாக மூச்சுவிட்டான். விருப்பம் இல்லை என்றாலும் இது அவன் தாயை காப்பாற்றும் வழி. பானு அவன் பதிலை எதிர்பார்க்காமல் மெதுவாக போக முயன்றாள். அருண் மெல்லிய குரலில் சொன்னான், நாளைக்கு.